பா.ரஞ்சித் பொறுப்பேத்துக்க. ஆமா மறவர்னு போட்டது எனக்கு தெரிஞ்சுதான் போட்டாங்கன்னு போய் கைதாகி உள்ள போ, ஒரு தடவை போய் உட்காந்துட்டு வா, அப்பதான் தெரியும். இப்ப நாளைக்கு கூட ரெண்டு இடத்துல புகார் என்னோட ஆளுங்க கொடுக்குறாங்க. போடியில ஒருத்தர், தென்காசியில ஒருத்தர். தொடர்ந்து பா.ரஞ்சித் கைது செய்யற வரைக்கும் தொடர்ந்து புகார் கொடுப்பாங்க.
பா பா.ரஞ்சித் மேல
இப்ப ரஞ்சித்தோட திட்டம் என்னன்னா, இப்ப மறவர் மறவர்னு குறிப்பிடும் பொழுது மறவரை ஒரு அபாயகரமான கம்யூனிட்டியா காட்டி நாளைக்கு ஒரு கோயில் திருவிழா கூட நடத்த முடியாது, மறவரா பெர்மிஷன் தர மாட்டாங்க. அப்படி உண்டு பண்றாங்க இவங்க. இவங்க வந்து ஒரு டேஞ்சர் சமூகமா காட்டி நாளைக்கு நல்லது கெட்டது எதுவும் பெர்மிஷன் வாங்கி நாளைக்கு ஒரு ஒரு ஊர்வலம் காது காது குத்து ஊர்வலம் கூட மறவர் போக விட மாட்டாங்க. அதனால இவங்க கொடூரமா காட்டுறாங்க எங்களை. முத்துராமலிங்க தேவர் பிறந்த சமூகம் மறவர்ன்றது. மறவர் என்ன நினைச்சீங்க? சாதாரணமா நீங்க போற வரவெல்லாம் மறவர்ன்றா. இந்த கிருஷ்ணசாமி நேற்று ஏதோ பேட்டி நான் பார்க்கல அந்த பேட்டியை. போற வரவெல்லாம் மறவரை பேசுறீங்க. மறவர் நீங்க போர்க்குடி, மறவர் நீங்க எவ்வளவு பெரிய இனம், அந்த இனத்தையே நீ குற்றவாளிகள்னு ஏற்கனவே இப்படி பேசிதான் கிருஷ்ணசாமி கேவலப்பட்டு போனது.
ம்
இன்னைக்கு தோக்க போற காரணம் மறவரை தொட்டலாம், மறவரை தொட்டா கிருஷ்ணசாமி தோத்த.
ம்
இதே இன்னைக்கு நீ மறவரை தொட்டிருக்க, சினிமா எடுக்க முடியாம ஓடுவ, நீ Tamilnadu டை விட்டு ஓடுவ. ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும்
இது மிரட்டுற மாதிரியா இல்லையா சார் பா.ரஞ்சித்?
ஏன் நீங்க எங்கள்கிட்ட மோதுறீங்க? மிரட்டலாவே வச்சுக்கோங்க.
ஆனா இதுக்கு முன்னாடி இப்படிதான் மாமன்னன் படத்தை வந்து கடுமையா எதிர்த்தீங்க. ஆனா அதுவுமே நல்ல வெற்றி தானே சார்.
அது ஓடிடிக்கு வந்த பிறகு அது எங்க ஆளுங்க கொண்டாடினாங்க, எங்க கவுண்டர் கொண்டாடினாங்க, வன்னியர் கொண்டாடினாங்க.
ம். அப்ப நீங்களே நீங்களே விளம்பரப்படுத்துறீங்களா சார்?
யாரு இல்ல, அது எவ்வளவு பெரிய அசிங்கம்.
அந்த மா மாமன்னன் படத்தையே நீங்களே விளம்பரப்படுத்தி.
நீ உன் கருத்துல நீ வில்லனா வச்ச நாங்க ஹீரோவா கொண்டாடுறோம்னா அது இயக்குனரோட கருத்தே தோத்து போச்சுல.
ம்.
நீ அப்ப இவ்வளவு நாளா சேர்த்து வச்ச உன் கருத்து பூரா தோல்வி சுத்துறா, நீ அசிங்கப்பட்டே இல்ல, அதான் கேவலப்படுத்துறோம். ரஞ்சித்துக்கு இனிமே இனிமே எதிர்காலமே கிடையாது. ரஞ்சித்துக்காகவும் சரி, மாரி செல்வராஜுக்கும் சரி, இனிமே இந்த பைசரா எரும மாடுன்னு ஒரு படம் இருக்கிறாங்களே, அது என்ன படம்?
விக்ரம், நடிகர் விக்ரம் நடிகர் தங்கலான்.
ஆமா, இந்த எந்த படம் எடுத்தாலும் ஓடாது. அவங்க சாதி, அதாவது அதுதான் சொல்றேன், அந்த அந்த மக்
அப்ப நீங்க சவாலாவே சார், நீங்க சவாலாவே சொல்றீங்களா விக்ரம் நடிக்கிற தங்கலான் படம், பா.ரஞ்சித் இயக்கத்துல வர்ற தங்கலான் படம் படுதோல்வி அடையும் சவாலா கூட சொல்றீங்களா
படுதோல்வியை தழுவும், சவாலா சொல்றேன், படுதோல்வியை தழுவும். இதுக்கு லீடர் திருமாவளவன். இந்த மாதிரி ஆளுகள் இது மாரி செல்வராஜா விஷ விதைகள். இவங்களுக்கு நாளைக்கு திருமாவளவன் திருமாவளவன் அப்பான்றாங்க. திருமாவளவன் அப்பான்னு சொல்ல வேண்டிய காரணம் என்னங்க?
சார்? ஒரு தலைவரா ஏத்துக்கிட்டாங்க சார் திருமாவளவனை, ஒரு தலைவனா, ஒரு தந்தை, எங்களுக்கு ஒரு தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடிய.
அப்ப யா ஏ தலைவன் தகுதி தான் தொண்டனை காட்டும், தலைவனுக்கே தகுதி இல்லைன்ற.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பிரபல சினிமா தயாரிப்பாளரும் முக்குலத்தோர் சமூகத்தின் முக்கிய தலைவருமான திரு சௌத்ரி தேவர் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, உங்க Dinaseval சேனல் நேயர்களுக்கு எனக்கு வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் சார். இப்ப சமீபத்துல சமூக வலைதளத்துல பா.ரஞ்சித், அதாவது ஜாதி கலவரத்தை தூண்டும் பா.ரஞ்சித்தை கைது செய்ய வேண்டும் சொல்லிட்டு ஒரு பதிவு பண்ணிருக்கீங்க சார். தொடர்ந்து ஏன் சார் நீங்க தொடர்ந்து பா.ரஞ்சித் அவர்களை டார்கெட் செய்வதில் உங்களுடைய உள்நோக்கம் என்ன சார்?
உள்நோக்கம் கிடையாது. அதாவது எங்க சமூகத்தை வந்து எப்படி சொல்றது, ஒரு அவமானப்படுத்தி எங்க சமூகத்தை வந்து இன்னைக்கு வந்து ஒரு மோசமான ஒரு அடையாளப்படுத்தி எங்க சமூகத்தை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு அவங்க மேல கொண்டு போகணும். அவங்க மே அதாவது எந்த இன்னைக்கு ஈக்குவாலிட்டியா எல்லாரும் வந்துட்டோம், யாரும் மேல யாரும் கீழே எல்லாம் கிடையாது.
ம்
ஆனா அவங்க எங்க சமூகத்தை டார்கெட் பண்ணி எங்க இளைஞர்களை பூரா பலிகடாவாக்குறதுக்கு திட்டம் தான் ரஞ்சித்தோட திட்டம். இதை இன்னைக்கு இல்ல, இந்த அதாவது முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல கபாலி படம் வந்தப்ப ரஞ்சித்தை முதல் முதலா தேவருக்கு எதிராக குறியீடு வச்ச இமானுவேல் சேகரன் பேரை சொல்லி தேவருக்கு எதிராக குறி குறியீடு ரஜினி மூலியமா வச்சேன் முத முத எதிர்த்தவனா இன்னைக்கு நேரத்து இல்ல.
இல்ல சார், அதுல எந்த இடத்துல சார் வருது கபாலி படத்துல சார்?
ஆமா, கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், நீ என்னடா?
அது அதுல எங்க சார் ஒரு குறிப்பிட்ட ஜாதி எதுல சார் சொல்லியிருக்காரு?
அதாவது அந்த அந்த சிந்தனை அந்த சிந்தனைய அதை திருப்பி எங்க சொல் அதை பார்த்தோன்னே எனக்கு புரிஞ்சுச்சு. அந்தந்த ஒரு மீட்டிங்ல பேசும் பொழுது அது என்ன சொல்றாருன்னா, இமானுவேல் சேகரனை மனசுல வச்சுதான் அந்த சீனை நான் வச்சேன்.
ம்
அப்ப நீ தேவருக்கு அகைன்ஸ்டா நான் கால் மேல கால் போட்டு உட்கார விட்டா உனக்கு என்னடான்ற ஒரு சீன் வச்சேன்னா உன்னை எப்படி விடுவோம்? அதுக்கு நான் தொடங்குனதுக்கு தேசிய தலைவர் என்ன காரணம்னு கேளுங்க. இமானுவேல் சேகரன் எப்படி உட்கார்ந்தார் நான் காமிச்சிருக்கேன்.
ம்
தேசிய தலைவர் திரைப்படத்துல கால் மேல கால் போட்டாரா இல்ல எப்படி உட்கார்ந்தாரு? அன்னைக்கு நிலைமைக்கு அன்னைக்கு அந்த மக்கள் போராட்டம், ஒரு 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 இடத்துல போய் புது இடத்துல போறது உட்காரலாம், அன்னைக்கு அவங்களுக்கு பெரிய போராட்டம், அன்னைக்கு வழிதான் உண்மை இல்லைன்னு சொல்லு. அப்படியாகப்பட்ட காலத்துல இவர் போனாரு ஒரு கலெக்டர் மீட்டிங்ல கலெக்டர் மாதிரி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தாருன்னு சொல்லி, இது என்னன்னா இந்த கட்டுக்கதைகள் வந்து அடுத்து ரெண்டு சமுதாயத்தையும் தொடர்ந்து ஒரு மோதல் போக்குக்கு கொண்டு போய்கிட்டே இருக்கு. நடந்திருந்தா பரவாயில்ல, உண்மையிலே நடக்காத ஒரு சம்பவத்தை இப்ப இமானுவேல் சேகரனையும் நீங்க அசிங்கப்படுத்துறீங்க, அசி அசிங்கப்படுத்தி நீங்க அது மூலமா ரெண்டு சமூகத்துக்கு பகையை தூண்டுறீங்க, இதெல்லாம் பரவாயில்ல.
ம்
இப்ப அடிமட்டமா இறங்கி சமீபத்தில் நடந்த ஒரு கொலை கொலை சம்பவம், கொலைகள் வந்து என்னைக்குமே எந்த இதுல நடந்தாலும் நம்ம ஆதரிக்கவே கூடாது.
ம்
கத்தி எடுத்து கத்தியால சாவு, அதை நம்ம தடுக்கத்தான் பார்க்கணும். அந்த மாதிரி முன்னெடுப்புக்கு நம்ம போகக்கூடாது. ஏன் இப்ப நான் சாதிய குற்றவாளிகளை என் மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், குற்றவாளிகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்.
ம்
குற்றவாளிகள் திருத்தணும், அது எந்த சாதியா இருந்தாலும். ஆனா நீ நீலம் பண்பாட்டு மையம்னு உன் தலைமையில நடக்குது ஒரு இயக்கம், நீலம் பண்பாட்டு தலைமைக்கு நீதான், தலைமைக்கு நீதான்.
ம்
அந்த நீலம் பண்பாட்டு மையத்தோட வேலை என்னன்னா சாதிய மோதல்களை உருவாக்குறதா. அன்னையில இருந்து அவங்க வேலை தான். சாதி பிரிவினை இதுல இருந்து இது மாரி செல்வராஜும் அதுக்கு பாத்தியப்பட்டார், ரெண்டு பேரும் அந்த ஒரே எண்ணங்கள். நீங்க வந்து உங்களுக்கு வந்து இரு சமூகத்தை பிரிக்கணும், சமூகத்தை பூரா வந்து துண்டாடி நீங்க இது பண்ணணும், இதான் உங்களோட வேலை.
ம்
அப்படி இருக்கும்போது நீலம் பண்பாட்டு மையத்துல இருந்து ஒரு ட்விட் வருதுன்னா அது ரஞ்சித்துக்கு தெரியாம வராது, ரஞ்சித்துக்கு தெரியாம வர வாய்ப்பு இல்லை.
சார் இருங்க சார்.
அந்த
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒருவர் படுகொலை செய்யப்படுகிறார், அந்த படுகொலைக்கு நியாயம் கேட்டு குரல் கொடுக்க கூடாதா சார்?
நியாயம் கேட்டு கொடு.
ஆ
மறவர் குற்றவாளிகள் நீயே மறு சாதியை குறிப்பிடுற, அந்த சாதியிலே ரெண்டு இளைஞர்கள் இருந்துட்டு போறாங்க, அது கூட அவங்க இருக்கிற என்னமோ கருத்து வேறுபாடு, அவங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் கொலை நடந்தது, மோட்டிவேஷன் கொலை எது யாருக்காட்டி எந்த மோட்டிவேஷன் இவங்க இவங்க சிறப்புல மாறி மாறி போடுற.
ஓகே ஓகே. ம் ம் ம்
நீ மறவர்ன்றது மாபெரும் சமூகம், இன்னைக்கு ஒரு போர்க்குடி சமூகம், இன்னைக்கு வந்து மறவர் சமூகம்ன்றது மாபெரும் எப்படி சொல்றது, முத்துராமலிங்க தேவர் பிறந்த சமூகம் மறவர்ன்றது.
ம் ம்
மறவர் தான் நினைச்சீங்க சாதாரணமா நீங்க போற வரவெல்லாம் மறவர்ன்றா. இந்த கிருஷ்ணசாமி நேற்று ஏதோ பேட்டி நான் பார்க்கல அந்த பேட்டியை, போற வரவெல்லாம் மறவரை பேசுறீங்க.
ம் ம்
மறவர் இன்னைக்கு போர்க்குடி, மறவர் இன்னைக்கு எவ்வளவு பெரிய இனம், அந்த இனத்தையே நீ குற்றவாளிகள்னு ஏற்கனவே இப்படி பேசிதான் கிருஷ்ணசாமி கேவலப்பட்டு போனது.
ம்
இன்னைக்கு தோக்க போற காரணம் மறவரை தொட்டலாம், மறவரை தொட்டா கிருஷ்ணசாமி தோத்த.
ம்.
இதே இன்னைக்கு நீ மறவரை தொட்டிருக்க, சினிமா எடுக்க முடியாம ஓடுவ, நீ Tamilnadu ஐ விட்டு ஓடுவ. ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும்
இது மிரட்டுற மாதிரியா இல்லையா சார் பா ரஞ்சித்?
ஏன் நீங்க எங்கள்கிட்ட மோதுறீங்க? மிரட்டலாவே வச்சுக்கோங்க. எங்கள்கிட்ட ஏன் மோதுறீங்க? மிரட்டலா வச்சுக்கோ. மிரட்டல்னா மிரட்டல் தான். உனக்கு நான் இதெல்லாம் இல்ல. நீ ஏன் அப்படி பிரிவினை காட்டுற? பிரிவினை காட்டுற. அந்த சமூகத்தை நாங்க பேரை சொல்லி என்னைக்காவது எத்தனையோ பேட்டிகள் அந்த சமூகத்தை பேரை சொல்லியிருக்கோமா? இவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிப்போம். இவங்க ரெண்டு பேரும் மாரி செல்வராஜ் ரஞ்சித்து கேவலப்பட்ட அவங்கள என்ன வேணா செய்வோம், அவங்கள வந்து கேவலப்படுத்துவோம். எங்கள்கிட்ட அவங்க கருத்து முதல்ல அவனுக்கு இருந்தா அவனோட நூறு மடங்கு இருக்கும். சும்மா சும்மா மறவர் மறவர் வேணும் மறவர் எதுக்குடா நீங்க குறிப்பிடுறீங்க? மறவர் சமூகத்தை நீங்க ஏன் மறவருக்கு எவ்வளவு பெருமை இருக்கு?
சார் ஒரு அதாவது ஒரு நீலம் பண்பாட்டு மையம்ன்றது ஒரு மையம் தானே சார். அது வந்து ஒரு நீலம் பண்பாட்டு மையம்ன்ற ஒரு அமைப்பு.
ம்
அந்த அமைப்பின் தரப்புல இருந்து ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கு எப்படி சார் பா ரஞ்சித் பொறுப்பேற்று இல்ல இல்ல அதுக்கு எப்படி சார் பா ரஞ்சித் பொறுப்பேற்றிருக்க முடியும்?
மறவரை ஏன் சொல்றேன்னு நான் கேட்கிறேன். இப்ப எனக்கு கீழே இப்ப எம்டி சினிமாஸ் இயங்குது. அந்த வலைதளத்துல போடுறது எனக்கு சம்மதம் இல்லாம போட முடியாது. என் கருத்து இல்லாம அவருக்கு கட்டுப்பாட்டுல, ரஞ்சித் கட்டுப்பாட்டுல. நீங்க நீங்க உங்கள்கிட்ட வேலை பார்க்குற முதற்கொண்டு நீ உன் கம்யூனிட்டி தான் வைப்ப.
ம்.
உன் கம்யூனிட்டில வேலை பார்க்குற கம்யூனிட்டி சார்ந்த ஒரு ஆளை வைக்க மாட்டேன், ஜாதி வெறியனை வைப்பேன்.
ம்.
உன்ன மாதிரி ஒரு சாதி வெறியனை மட்டும் தான் வைப்பேன். அப்ப உனக்கு கீழே இயங்குறவங்க எப்படி இருப்பாங்க? இப்ப நீ இதுக்கு பொறுப்பேத்துக்க. நான் என்ன சொல்றேன், பா ரஞ்சித் பொறுப்பேத்துக்க. ஆமா மறவர்னு போட்டது எனக்கு தெரிஞ்சுதான் போட்டாங்கன்னு போய் கைதாகி உள்ள போ. ஒரு தடவை போய் உட்காந்துட்டு வா, அப்பதான் தெரியும். நீ ஒரு தடவை உள்ள உட்காந்துட்டு வந்தீங்கன்னா உனக்கு அடுத்த சமூகத்தை பேசக்கூடாதுன்னு. இப்ப நான் போட்டாலும் தப்பு தாங்க, அந்த சமூகத்தை நான் போடக்கூடாது, பேர் சொல்லி போட்டாலும் தப்பு தான். குற்றவாளி எந்த சமூகம்னாலும் குற்றவாளி தானே. உன் வாழ்க்கை வீணா போகுது, உன் குடும்ப வாழ்க்கை வீணா போகுது, எல்லாரும் வீணா போகுது.
இல்ல சார், இப்ப தென் மாவட்டத்துல இப்ப தீபன் ராஜா படுகொலை இருக்குல்ல சார், இப்ப தொடர்ந்து இது வந்து எப்படின்னா ஜாதி மோதலா அல்லது ஒரு பழிக்கு பழி வாங்கலுக்கான ஒரு படு
ஜாதி மோதல் கண்டிப்பா நூறு சதவீதம் கிடையாது.
ம்.
ஜாதி மோதல் இல்லைன்னு தான் நாங்க இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம்.
ம்.
ஜாதி மோதல் கிடையாது. இது வந்து ஒரு பழிக்கு பழி நடந்த ஒரு சம்பவம். இந்த பக்கமும் அந்த பக்கம் மாத்தி மாத்தி நடக்குது.
ம்.
இதுக்கு சாதின்னு நம்ம பேர் சொல்றதே தப்பு.
ஒருவேளை இந்த படுகொலை செய்யப்படுகிற, அதாவது பழிக்கு பழி நடக்குது, இந்த இரண்டு தரப்பினரும் ஆஹ் செய்யற குற்ற செயல்களுக்கு ஒரு ஜாதி அடையாளமா தங்களுக்கு ஒரு கேடயமா பயன்படுத்திக்கிறாங்களா சார்?
மோட்டிவேஷன் அப்படி கேடயமா பயன்படுத்துறவங்க யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அந்த சாதியா இருக்கட்டும் இந்த சாதியா இருக்கட்டும், சாதியை கேடயமாக்கி சமூக விரோத செயல்கள்ல யாருமே ஈடுபடக்கூடாது.
ம். ம்.
அதுக்கு நீ ஆக்கப்பூர்வமா நீங்க படிச்சு, அதான் சொன்னேன்ல, நாங்க நீ ஒண்ணு படிச்சு முன்னேறுங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நிக்கிற இளைஞர்கள், நான் பல விழாக்களுக்கு போறேன். நேத்து கூட ஒரு குன்னூர் திருவிழாவுக்கு போயிட்டு வந்தேன். படிச்சு முன்னேறுங்கப்பா, படிங்க, உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, போய் படிச்சு மேல உட்காருங்க, அதிகாரத்துக்கு வாங்க. இன்னைக்கு அந்த மக்கள்லாம் படிச்சு அதிகாரத்துல ஜெயிச்சாங்க. இடஒதுக்கீட்டுல படிச்சு அதிகாரத்துல ஜெயிச்சு போயிட்டாங்க. ஒரு சில பேர் தான் அப்படி இருக்காங்களே தவிர்த்து அந்த சமூகம் வளர்ந்துருச்சு படிப்பால், கல்வியால்.
ம்.
இப்ப ஏன் சமூகத்துக்கு கல்விதான் பிரச்சனை?
ம்.
நாங்க நடுநிலையா இருக்கோம், எங்களுக்கு வேலை வாய்ப்புகள்ல கூட எதுலையுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்ப ரஞ்சித்தோட திட்டம் என்னன்னா, இப்ப மறவர் மறவர்னு குறிப்பிடும் பொழுது மறவரை வந்து அபாயகரமான கம்யூனிட்டியா காட்டி நாளைக்கு ஒரு கோயில் திருவிழா கூட நடத்த முடியாது. ஒரு கோயில் திருவிழா கூட பெர்மிஷன் தர மாட்டாங்க, மறவரா பெர்மிஷன் தர மாட்டாங்க.
ம்
அப்படி உண்டு பண்றாங்க இவங்க. இவங்க வந்து ஒரு டேஞ்சர் சமூகமா காட்டி நாளைக்கு நல்லது கெட்டது எதுவும் பெர்மிஷன் வாங்கி நாளைக்கு ஒரு ஒரு ஊர்வலம் காது காது குத்து ஊர்வலம் கூட மறவர் போக விட மாட்டாங்க. அதனால இவங்க கொடூரமா காட்டுறாங்க எங்களை. இது இவங்களை இங்க நம்ம அடிச்சு திருத்தினாதான் இவங்க திருந்துவாங்க.
யாரை திருத்தணும்ன்றீங்க சார்?
ரஞ்சித் மாரி செல்வராஜ் மட்டும் தான் சொல்றேன், நான் யாரையும் குறிப்பிடல.
ஓகே
அது சமூகம் இதுக்கு லீடர் திருமாவளவன், இந்த மாதிரி ஆளுகள் இது மாரி செல்வராஜ் விஷ விதைகள். இவங்களுக்கு நாளைக்கு திருமாவளவன் திருமாவளவன் அப்பான்றாங்க. இப்ப இவன் யாரு? இவங்க அடையாளம் என்ன? திருமாவளவன் அப்பான்னு சொல்ல வேண்டிய காரணம் என்னங்க? அப்ப இவங்க அடையாளம் அந்த அந்த தலித் இவங்க காட்டுற அம்பேத்கரே தப்பு.
சார், ஒரு தலைவரா ஏத்துக்கிட்டாங்க சார் திருமாவளவனை, ஒரு தலைவனா, ஒரு தந்தை, எங்களுக்கு ஒரு தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடிய
அப்ப யார் தலைவன் தகுதி தான் தொண்டனை காட்டும். தலைவனுக்கே தகுதி இல்லைன்ற தலைவனே அப்பளுக்கு ஒரு அழுக்கு பிடிச்ச ஒரு சமுதாய வெறி பிடிச்ச ஒரு ஒரு வெறி பிடிச்ச ஆளு திருமாவளவன்.
சார். நீ இல்ல இல்ல நீங்க அப்படி சொல்றீங்க சார். ஆனா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் அவரை கொண்டாடுதே சார், அவரை ஒரு தலைவனா ஏத்துக்கிட்டாங்களே சார்.
ஏன் சமூகம் கொண்டாடுதுன்னா சமூகம் வந்து அந்த அந்த குறிப்பிட்ட சமூகம் தான் நீங்க சொல்றீங்க.
ம் ம்
அந்த சமூக ஒட்டுமொத்த ஆதரவு கிடையாது. நீங்க ஒட்டுமொத்த ஆதரவு கிடையாது. இப்ப இப்ப தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தா அங்க ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் ஜெயிக்கணும்.
ம்
ரெண்டு பேருமே ஜெயிக்கலாம். தனிப்பட்ட செல்வாக்கு கிடையாது. யாருமே தனிப்பட்ட செல்வாக்கு கிடையாது. இவங்களா சொல்றாங்க தனி தொகுதி வாங்கி கொடுத்து நான் தலித். அன்று தேவர் ஒரு தலித்த பொது தொகுதியில் நிக்க வச்சவர், தலித்துன்னு கிடையாது, தாழ்த்தப்பட்டவரே கிடையாதுன்னு பொது தொகுதியில அன்னைக்கு சமூக நீதி தலைவர் தேவர்.
சார் ஒரு சமூக இல்ல சார், தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு சமூகத்துக்காக போராடி இருக்காரு. அவர் வந்து அந்த சமூகம் ஒரு தலைவனா ஏத்துக்கிருச்சு. அந்த தலைவனை எங்களை தந்தை ஸ்தானத்துல வச்சு பா ரஞ்சித் அவர்களும் மாரி செல்வராஜ் அவர்களும் பாக்குறதுல என்ன தவறு இருக்குன்றீங்க
அதாவது அது அதாவது நீங்க உங்க அடையாளம் இல்ல நான் சொல்றேன்.
சார்? அவங்க ஏற்று இல்ல சார், அவங்க ஏற்றுக்கிட்ட ஒரு தலைவரை தந்தை ஸ்தானத்துல பாக்குறாங்க.
இப்ப திருமாவளவனுக்கு என்ன வேலை? திருமாவளவன் அரசியல் எல்லாம் எடுத்து பாருங்க, எங்க சமூகத்துக்கு எதிரானதுதான். இப்ப வரைக்கும் எங்க சமூகத்துக்கு எதிரானதுதான். ஏன் திருமாவளவன் கூட இருக்காருதான் எங்க கொலை குற்றவாளின்னு பசும்பொன் திருமகனார சொல்லி பேட்டி கொடுக்குற ஆள் தான் கூட இருக்க. நீ அதுவும் உனக்கு தெரிஞ்சா நடக்கும், உனக்கு தெரியாம நடக்காது.
ம்
திருமாவளவன் நடக்காம வன்னியரசு பேச முடியாதுல்ல, வன்னியரசு அதனாலதான் பேசி அசிங்கப்பட்டார். இப்ப இவங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு பிம்பம், அந்த பிம்பத்தை வச்சுட்டு ஒரு பிரச்சனைகளை கிளப்பி விடணும், இதை கிளப்பி விடணும். தலைவரை உருவாக்கிட்டா தலைவரை கொண்டாடுங்க, அடுத்ததை டிஸ்டர்ப் பண்ணாம கொண்டாடுங்க. இதுதான் நம்ம சொல்றோம். திருமாவளவன் அடையாளம் இருக்கிற வரைக்கும் சமுதாயத்துல பிரிவினை இருக்கும். அதுக்கடுத்து வந்து இவங்க ரெண்டு பேரும் குட்டிச்ச சினிமாவை குட்டிச்சவராக்குறது ரெண்டு பேர் இருக்க வரைக்கும் பிரிவு. இப்ப நாளைக்கு கூட ரெண்டு இடத்துல புகார் என்னோட ஆளுங்க கொடுக்குறாங்க. போடியில ஒருத்தர், தென்காசியில ஒருத்தர், தொடர்ந்து பா ரஞ்சித் கைது செய்யற வரைக்கும் தொடர்ந்து புகார் கொடுப்பாங்க.
ம் பா பா ரஞ்சித் மேல
அதுதான் நான் இப்ப பத்து வருஷம் போராட்டம் ரஞ்சித்துக்காக, அது எதிராக என்னோட போராட்டம் பத்து வருஷம் போராட்டம். ரஞ்சித்தை தூக்கி உள்ள வைக்கணும். சாதி வெறியன் ரஞ்சித் வந்து
இல்ல சார், ஒருவேளை பா ரஞ்சித்தோட வளர்ச்சியை உங்களால பொறுத்துக்க முடியலையா?
வளர்ச்சி வளரு, யாரு யாரு வளர்ச்சியும் யாராலையும் தடுக்க முடியாது.
இல்ல இல்ல இப்ப ரஞ்சித்துக்கு எதிராக பத்து வருஷம் போராட்டம்ன்றீங்க.
நீ வளரு, நல்ல படங்கள் பண்ணி வளரு, சரியா? அடுத்த சமூகத்தை பிரிவினையை இன்னும் இவங்க மோசமா பிரிவிக்கிறது நாளைக்கு பெரிய கலவரமா வெடிக்குங்க தென் மாவட்டத்துல. அது நம்ம வேடிக்கை பார்க்க முடியுமா? நாளைக்கு இது ஒரு கலவரமா வெடிக்கும். இரு சமூகத்தை அப்படி இளைஞர்களை தீட்டி கூறு கூர்மையா ரெண்டு பக்கம்.
சார், அப்படி கலவரமா வெடிச்சு இன்னைக்கு தொடர் படுகொலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு தானே அவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க.
அப்ப நீ ஏன் மறவர்னு பேர் சொல்லி ஏன் கருத்து தெரிவிக்கிற?
ம்.
மறவர்ன்ற பேர் சொல்லி நீ ஏன் கருத்து தெரிவிக்கிற? அது அதுதான் கருத்து தெரிவிக்கிற விதமா? ஒரு சமூகத்து மேல உனக்கு என்ன கோவம்? ஒரு சாதி மேல உனக்கு என்ன கோவம்? எங்க இருந்துச்சு வந்துச்சு உனக்கு கோவம்? மறவர் மேல உங்க எங்க இருந்து வந்துச்சு உனக்கு கோவம்? எங்க நீ அடிபட்ட, எங்க இது பண்ண சொல்லு? பிராடு பித்தலாட்டம் உனக்கு கிடைக்கிற சினிமாவை நீ யாரோ இன்வெஸ்ட் பண்றாங்க, எங்க சாதியை இழிவுபடுத்தணும்னு சொல்லி யாரோ பண்றாங்க. திருமாவளவன் இதுக்கு பேக்கிங். தேவர் கம்யூனிட்டிக்கு அதிகம், தேவர் கம்யூனிட்டி இல்ல, இப்ப இப்ப கவுண்டர், வன்னியர் எங்கெங்க அவங்களுக்கு டாமினேஷன் கம்யூனிட்டி இருக்கோ அதை பூரா வந்து இழிவுபடுத்தணும். இப்ப நான் உங்க சேனல்லே நிறைய பேட்டிகள் கொடுத்துருக்கேன். ரஞ்சித் சம்பந்தமா ஒரு நாலு வருஷமா உங்க இதுலயே கொடுத்துட்டு இருக்கேன். இது பூராமே வன்னியர் பெல்ட் பாக்குறாங்க. அங்கெல்லாம் எனக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. வன்னியர் கவுண்டர்கள் எனக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. காரணம் இவங்களோட வல்காரிட்டி அவங்களுக்கு பிடிக்கல. மாமன்னன் படத்துல உங்களுக்கே தெரியும், அத்தனை வேலை என் டீம் வச்சு என்னோட நெட்வொர்க் வச்சு ஹீரோவா மாத்தினதே நான் தான் Tamilnadu முழுவதும்.
ம்.
அதுக்குதான் கிருஷ்ணசாமி எவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்து பிசிஆர்.
இல்ல, இது ஒரு நல்லதான்றீங்க. ஒரு வில்லனை வந்து நீங்க ஹீரோவா கொண்டாடுறது ஒரு நல்லதா சார்?
நீ ஏன் நீ வில்லன்னு சொல்ற, நாங்க ஹீரோன்னு சொல்றோம்.
சார், அவர் எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் குறிப்பிட்டு பா ரஞ்சித் அவர்களோ இது மாரி செல்வராஜ் அவர்களோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நேரடியாக எதிர்த்து எந்த கருத்து பதிவு பண்ணல.
உம் அதாவது நேரடி நேரடியா
அவங்க சினிமாலையுமே பதிவு பண்ணல சார். நீங்களாம் வந்து எங்களை தான் சொல்றாங்க எங்களை தான் சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம் சார்?
குறியீடுங்க, குறியீடு. இப்ப கால் மேல கால் போட்டு உட்கார விட்டா அடுத்த பேட்டியில இமானுவேல் சேர சொல்றா குறியீடு தான்.
சார் அவர் வந்து
பொட்டுல குறியீடு வைக்கிறாங்க. அவங்க நடந்து வரும்போது ஏதாவது ஒரு போட்டாவை காமிச்சு குறியீடு வைக்கிறாங்க. கர்ணன் படத்துல அமரன் பாட்டை பாட விட்டு குறியீடு காட்டுறாங்க. குறியீடு அவ கிளீனா காட்டுறான். அப்புறம் இப்ப எதுக்கு அவன் மேல வெறும் வெறுப்பாக்குறான் சார்? ரஞ்சித்ல ஒரு மனுஷன் மேல எதுக்கு எல்லாரும் வெறுப்பாக்குறாங்க? வெறுப்பாக வேண்டிய காரணம் என்ன? உண்மையிலேயே அந்த மக்களோட
சார் ஆனா அவர் நீங்க சொல்றீங்க அவரு பா ரஞ்சித் மேல வந்து மக்கள் அதிக வெறுப்பாக்குறாங்க. ஆனா அவர் இயக்குற படங்கள்லாம் வெற்றி தானே பெறுது, நல்லா ஓடுது.
இல்ல இல்ல அதாவது அத அத ஆஹா என்ன எங்க எங்க கடைசியில சார்பட்டா பரம்பரை வந்து உங்களுக்கு இதுல வந்தது, ஓடிடில வந்தது.
இப்ப கடைசி அவர் இயக்கிய சார்பட்டா பரம்பரை கூட நல்லா தானே வெற்றி அடைஞ்சு.
கடைசியா இயக்குன படம் ப்ளூ ஸ்டாரா, படுதோல்வி படம், படுதோல்வி படம். ரஞ்சித்துக்கு இனிமே இனிமே எதிர்காலமே கிடையாது. ரஞ்சித்துக்காக சரி, மாரி செல்வராஜுக்கு சரி, இனிமே இந்த பைசனா இரும்பு மாடுன்னு ஒரு படம் இருக்கிறாங்களே, அது என்ன படம்? பைசனா.
இது விக்ரம், நடிகர் விக்ரம் நடிகர் தங்கலான்.
அத எந்த ஆமா இந்த எந்த படம் எடுத்தாலும் ஓடாது. அவங்க வந்து சாதி, அதாவது நான் இப்பதான் சொல்றேன், அந்த அந்த
அப்ப நீங்க சவாலாவே சார், நீங்க சவாலாவே சொல்றீங்களா விக்ரம் நடிக்கிற தங்கலான் படம் பா ரஞ்சித் இயக்கத்துல வர்ற தங்கலான் படம் படுதோல்வி அடையும் சவாலா கூட சொல்றீங்களா?
படுதோல்வியை தழுவும், சவாலா சொல்றேன், படுதோல்வியை தழுவும்.
ஆனா இதுக்கு முன்னாடி இப்படிதான் மாமன்னன் படத்தை வந்து கடுமையா எதிர்த்தீங்க. ஆனா அதுவுமே நல்ல வெற்றி தானே சார்.
அது ஓடிடிக்கு வந்த பிறகு அது எங்க ஆளுங்க கொண்டாடினாங்க, எங்க கவுண்டர் கொண்டாடினாங்க, வன்னியர் கொண்டாடினாங்க.
அப்ப நீங்களே நீங்களே விளம்பரப்படுத்துறீங்களா சார்?
யாரு இல்ல, அது எவ்வளவு பெரிய அசிங்கம்.
அந்த மா மாமன்னன் படத்தையே நீங்களே விளம்பரப்படுத்தி
நீ உன் கருத்துல நீ வில்லனா வச்ச நாங்க ஹீரோவா கொண்டாடுறோம்னா அது இயக்குனரோட கருத்தே தோத்து போச்சுல.
ம்.
நீ அப்ப இவ்வளவு நாளா சேர்த்து வச்ச உன் கருத்து பூரா தோல்வி சுத்துடா, நீ அசிங்கப்பட்டே இல்ல, அதான் கேவலப்படுத்துறோம்.